சமீப காலமாகவே சிவகார்த்திகேயன் தன்னுடைய படங்கள் மூலம் தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே போகிறார். விஜய், அஜித் இவர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு இடத்தில் இருப்பதாகவே ரசிகர்கள் அவரை பார்த்து வருகின்றனர். இதில் கோட் திரைப்படத்தில் விஜய் தன்னுடைய துப்பாக்கியை சிவகார்த்திகேயன் கையில் கொடுத்து பார்த்துக்கோங்க சிவா என்று சொன்னதிலிருந்து அடுத்த தளபதி சிவகார்த்திகேயன் தான் என அனைவரும் கூறி வருகிறார்கள். அதற்கேற்ற வகையில் விஜய்க்கு எப்படி சின்ன குழந்தைகள் ரசிகர்களாக இருக்கிறார்களோ அதே போலதான் சிவகார்த்திகேயனுக்கும் சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ரசிகர்களாக இருக்கிறார்கள். சிவகார்த்திகேயனுடன் இயக்குனர் முருகதாஸ் கூட்டணியில் உருவான மதராசி திரைப்படம் இன்னும் திரையில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. சமீபத்தில் இப்படத்தின் புக்கிங் ஓபன் செய்யப்பட்டது. படத்தை காண ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருவதன் காரணமாக மதராசி படத்தின் முன்பதிவு சிறப்பாக இருந்தது. மதராசி பார்த்த சில பிரபலங்கள் படக்குழுவை பாராட்டி இருக்கிறார்கள். முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் படக்குழுவை பாராட்டி இருக்கிறார். சிவகார்த்திகேயனின் கடைசி படமான அமரன் படத்தை பார்த்து நேரில் அழைத்து பாராட்டி வீடியோ வெளியானது. தற்பொழுது மதராசி படத்தையும் சூப்பர் ஸ்டார் பாராட்டி இருக்கிறார். இதனால் படக்குழு மிகுந்த கொண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். இந்திய அளவில் மதராசி திரைப்படம் முதல் நாளில் 20 கோடி வரை வசூலிக்கலாம் என தெரிகின்றது. ஆனால் அமரன் சாதனையை முறியடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். அமரன் திரைப்படம் உலக அளவில் ஒட்டுமொத்தமாக 300 கோடிக்கு மேல் வசூலித்தது. ஒருவேளை மதராசி திரைப்படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து படம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அமரன் திரைப்படத்தின் ஒட்டுமொத்த வசூல் சாதனையை முறியடிக்க வாய்ப்புகள் உள்ளதாக தெரிகின்றது.